இரண்டு பேதுரு ரெண்டாம் மத்தேயத்தினுடைய ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது துவக்கத்தில் அதை என்ன பார்க்கிறோம்னா, கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தாங்க பழைய காலங்களில். அதுபோல் உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்களும் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத பொருட்களை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். தொடர்ந்து படிச்சிங்கன்னு சொன்னால் அவருடைய கெட்ட நடவடிக்கைகளை அநேகர் பின்பற்றுவாங்க, சத்தியமாக தூஷிக்கப்படும். அவங்க வேதத்தை வந்து தங்களுடைய நோக்கத்துக்காக பொருளாசைகளாக தந்திரமான வார்த்தையில் புரட்டுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு ஏழு பதினைந்து வாசிக்கும் பொழுது கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்க. அப்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து நாம் சரியான போதனைகளை கேட்டு, சரியான உபதேசங்களை கேட்டு, சரியான ஆவிக்குரிய ஆரோக்கியமான வாழ்க்கையில் போக விரும்பினா நாம் யாருடைய பிரசங்களை கேட்கிறோம், யாருடைய போதனைகளை கேட்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது. சில நேரங்களில் நாம் எந்த போதகருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ அவரே ஒரு கள்ள போதகராக இருக்க வாய்ப்புண்டு. இந்த மாதிரி நம்ம சோதித்து பார்க்கலாமா? சோதித்தான் பார்க்க வேண்டும். ஒரு மருத்துவரை, ஒரு கட்டிட பொறியாளரை, இல்லைன்னா ஒரு ஆசிரியரை, ஒரு இசை கற்றுக் கொடுக்கிறவரை, இப்படி எந்த ஒருவரையும் நாம் சோதித்து பார்க்காம அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரோக்கியமாக நம்ம வாழணும்னா நாம் யாருடைய போதனைகளை கேட்கிறோம், உபதேசங்களை கேட்கிறோமோ அவர் ஒரு சரியான போதகரா கள்ள போதகரா, சரியான தீர்க்கதரிசியா கள்ள தீர்க்கதரிசியா என்பதை கண்டுகொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய போதகர்கள் கூட ஒரு கள்ள போதகராக இருக்க முடியும். எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. எல்லா அடையாளங்களையும் இந்த நேரத்தில் சொல்ல இயலாதுன்னு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. ஆனால் மனசில் வச்சுக்கிறது மாதிரி ஒரு நாலு பாயிண்ட் உங்கள் மைய மத்தியில் வைக்க விரும்புகிறேன். சில நேரங்களிலே உங்கள் போதகர் கூட அப்படி இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தொடர்ந்து பிரசங்கம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு போதகர் அப்படி இருக்கலாம். எனவே அதை குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய நல்லது. பொதுவாக ஒரு போதகர் நல்ல போதகரா, சரியான போதகரா, கள்ள போதகரா என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவரை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவருடைய போதனைகள் தான். இவர் தன்னுடைய போதனையில் கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அற்புதம், அதிசயம், கர்த்தருடைய அன்பு, கிருபை, இந்த மாதிரி காரியங்களை அதிகமாக பேசுகிறார். அதில் நம்ம ஆட்சேபிக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அவர் வந்து உண்மையை தான் சொல்கிறார். ஆண்டவர் எவ்வளவு பெரிய வல்லவர், எவ்வளவு நல்லவர், எவ்வளோ அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார், எவ்வளோ கிருபை உள்ளவர், இந்த மாதிரி நிறைய பேசுகிற விஷயங்களை பேசுகிறார். ஆண்டவருடைய இது போன்ற நிறைய தன்மைகளை அவர் அதிகமாக பேசுகிறார். ஆனால் ஆண்டவருடைய தன்மைகளில் மிக முக்கியமானது என்ன? அவருடைய பரிசுத்தம். வல்லமையை நாம் அறியணும், அன்பு அறியணும், கிருபை அறியணும். அதே நேரத்தில் அவருடைய பரிசுத்தத்தை குறித்து நாம் அறியணும்.
ஏசாயா தீர்க்கதரிசி தேவனுடைய மகிமையை கண்ட பொழுது அங்கே முதலாவது அவன் உணர்கிறதுனால் அவருடைய பரிசுத்தம். அந்த பரிசுத்தத்துக்கு முன்னால் போய் நின்ற பிறகு தான் தன்னுடைய நிலைமை எவ்விதம் இருந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு போதகர் தேவனுடைய பரிசுத்த ரீதியான அந்த பார்வை விட்டுவிட்டு தேவனுக்குரிய பரிசுத்தமான காரியங்களை பேசாமல் வல்லமை குறித்து மட்டும், கிருபை குறித்து மட்டும், அன்பை குறித்து மட்டும் அதிகமாக பேசுவார் என்றால் இவர் ஒரு கள்ளத்தீர்க்கதரிசியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் வல்லமை, கிருபை, அன்பு, அற்புதம், அதிசயம் இவைகள் அதிகமாக பேசுகிறது. இதெல்லாம் நமக்கு சாதகமான காரியங்கள். இதெல்லாம் நமக்கு நன்மை நடப்பதற்கு ஏதுவாக நம்ம சிந்திக்கிற காரியங்கள். ஆனால் அவருடைய பரிசுத்தமான அவருடைய நிலைமை குறித்து பார்க்க போகும் பொழுதுதான் அதற்கேற்றபடி நம்முடைய வாழ்வு மாற வேண்டிய தேவை உண்டு. பரிசுத்தம் என்றால் தேவனுடைய உண்மை, தேவனுடைய நீதி, தேவனுடைய ஒழுங்குகள், தேவனுடைய கட்டளைகள், தேவனுடைய கற்பனைகள், தேவனுடைய பார்வைகள், இது போன்ற காரியங்கள். இவைகளை அறிய நேரிடுகிற பொழுது நம்முடைய வாழ்வு அதற்கேற்றபடி இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தேவை உண்டு. நிறைய போதகர்கள் கேட்கிறவர்களுக்கு எந்த விதமான ஒரு கடுமையான உணர்வு ஏற்படக்கூடாது என்பதற்காக அவர்களை திருத்த வேண்டிய, அவர்களை சரி செய்ய வேண்டிய, அவர்களை சோதித்து பார்க்க வேண்டிய ஒரு வேலையை கொடுக்கக்கூடாது என்பதற்காக அவர் நல்லவர், வல்லவர், பெரியவர் என்று மட்டும் பேசுவார்கள். ஆனால் இப்படி பேசுவது தவறா? தவறு கிடையாது. ஆண்டவர் வல்லமையானவர் தான், கிருபை நிறைந்தவர் தான், அன்பு நிறைந்தவர் தான், அற்புதம் செய்கிறவர் தான், அதிசயம் செய்கிறவர் தான். ஆனால் இவைகளையே பேசி கொண்டிருக்கிறதல்ல, அவருடைய பரிசுத்த நிலைமை குறித்து போதுமான அளவிற்கு நாம் பேசினால்தான் கேட்கிறவர்கள் இந்த பரிசுத்தமான தேவனுக்கோடு, பரிசுத்தமான தேவனுக்கு முன்பாக நான் வாழ வேண்டும், த பரிசுத்தமான தேவனுக்கு சேர்ந்து வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் உணர்ந்து தேவனுடைய பரிசுத்த நிலைமைக்கு ஏற்றபடி தங்களுடைய வாழ்வையும் பரிசுத்தமாக்கும்படியாக தேவனுடைய கிருபை எதிர்பார்ப்பார்கள். எனவே பரிசுத்தத்தை குறித்து பேசாமல், நீதியை குறித்து பேசாமல், உண்மை குறித்து பேசாமல், ஒன் அதாவது ஒன் சைடடாக வல்லமை, கிருபை, தயவு என்று பேசினால் அவர் ஒரு கள்ள போதகருக்குரிய அடையாளத்தை கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் நிறைய போதகர்களை பார்த்தீங்கன்னா ஆராதனை போன்ற காரியங்களில் நம்மை அதிகமாக ஈடுபடுத்துவார். விசுவாசம் போன்ற காரியங்களில் நம்மை அதிகமாக ஈடுபடுத்துவார். பாடல்களில் நம்ம அதிகமாக ஈடுபடுத்துவார். பரவசமான காரியங்களோடு நம்மை அதிகமாக ஈடுபடுத்துவார். ஒரு சபை கூடுதலோ பிற கூடுகளோ வருகிற பொழுது ஆராதனை, பாடல், துதி, ஸ்தோத்திரம், இன்னும் விசுவாச வார்த்தைகள், ஆசீர்வாதமான செய்திகள் என்று சொல்லி பல விதங்களில் நமக்குள்ள ஒரு ஆன்மீக பரவசத்தை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் நாம் கர்த்தருக்கு ஏற்றவர்களாக வாழ்வதற்கு தேவையான காரியங்களை போதுமான அளவுக்கு சொல்ல மாட்டார். ஒரு போதகர் உங்களை எவ்வளவு உற்சாகப்படுத்துகிறார், எவ்வளவு பாடல்கள் மூலமாக ஆராதனை மூலமாக பரவசப்படுத்துகிறார், எவ்வளவு உங்களுக்குள்ளே ஒரு வல்லமை உணர வைக்கிறார் என்பதல்ல, அவர் ஆண்டவருக்கேற்றபடியான ஒரு வாழ்க்கை முறை உங்களிடத்தில் உருவாவதற்கு எந்த அளவுக்கு பேசுகிறார். கொலோசியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லுகிற பொழுது அவருடைய நோக்கம் எதுவாக இருந்தனால், எந்த மனிதனையும் தேறினவனாக நிறுத்த வேண்டும், கர்த்தருக்கேற்றவனாக நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் எல்லா விதத்திலும் தேவையான எல்லா போதனைகளையும் எல்லா உபதேசங்களையும் கொடுத்து அவர்களை வழிநடத்துகிறார். இதுதான் உண்மையான போதகனுக்குரிய அடையாளம். தங்களுடைய வார்த்தைகளை கேட்கிற, தங்களுடைய வழிநடத்தலை பெற்றுக்கொண்டிருக்கிற அந்த மக்கள் ஆவிக்கேற்றவர்களாக வாழ்வதற்கு, தேவனுக்கேற்றவர்களாக வாழ்வதற்கு, கர்த்தருடைய வழியில் நடக்கிறவர்களாக வாழ்வதற்கு எவைகள் அவசியமோ அவைகளை போதிக்க வேண்டும். இன்றைக்கு பல திருச்சபைகளில் வல்லமையானவர் என்ற செய்தி கொடுக்கப்படுகிறது, ஆராதனை தொடர்பான செய்திகள் கொடுக்கப்படுகிறது, இல்லை ஆராதனை பரவசங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, வல்லமை போன்ற காரியங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் வாழ்க்கை முறை காரியங்களை அவர்கள் பேசுவதில்லை. மக்கள் எல்லாவற்றையும் எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கை முறை சார்ந்த காரியங்கள் வருகின்ற பொழுதுதான் கடினத்தை உணர்வார்கள். அந்த கடின உணர்வு அவர்கள் வரக்கூடாது என்பதற்காக இவர்கள் பேசுவதில்லை. இவை ஒரு கள்ள போதகருக்குரிய அடையாளமாக இருக்கிறது. இவ்விதமாக ஆராதனை நன்றாக நடத்துகிறார், பாடல் நடத்துகிறார், பரவசப்படுத்துகிறார், பெரிய பெரிய காரியங்கள் நமக்கு நடக்கும் என்று அதிகமாக விசுவாசத்தை குறித்து பேசுகிறார், எல்லாவற்றையும் பேசுகிற அவர் நாம் தேவனுக்கு முன்பாக எப்படி தேவ கிருபையை சார்ந்து தேவ ஐக்கியத்தை சார்ந்து வாழ வேண்டும் என்பதை குறித்து போதுமான அளவுக்கு பேச பேசவில்லை. அப்படியானால் அவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசிக்குரிய, ஒரு கள்ள போதகருக்குரிய அடையாளத்தை கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அப்படிப்பட்ட அடையாளத்தை கொண்ட ஒரு போதகராக கூட உங்கள் போதகரும் இருக்க முடியும். இன்றைக்கு பெரும்பாலான திருச்சபைகளில், பெரும்பாலான கிறிஸ்தவ கூடுகைகளில் ஆசீர்வாதம் தொடர்பான காரியங்கள் மட்டுமே பேசப்படுகிறது. ஆண்டவர் உங்களை எப்படி ஆசீர்வதிப்பார், எப்படி உயர்த்துவார், எப்படி உங்களுக்கு அற்புதம் செய்வார், எப்படி உங்களுடைய வாழ்வில் எல்லா வளமைகளோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்பது தொடர்பான காரியங்கள் அதிகமாக பேசுகிறார்கள். யூடியூப்பில் போனாலும் சரி, டிவியில் போனாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் போனாலும் சரி, ஃபேஸ்புக்கில் போனாலும் சரி, இன்றைக்கு பெரும்பாலான போதகர்கள் பேசுவது அத்தனையும் நீங்கள் எப்படி ஆசீர்வாதமாக இருப்பதை ஆண்டவர் விரும்புகிறார் என்பதைத்தான். தவறா? இல்லை. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஆனால் ஒரு போதகர் ஆசீர்வாதமாக வாழ்வது தொடர்பான காரியங்களை மட்டுமே பேசிக்கொண்டு ஆண்டவர் உங்களை அப்படி ஆசீர்வதிப்பார், இப்படி ஆசீர்வதிப்பார், அந்த விதமாக உயர்த்துவார், இந்த விதமாக உயர்த்துவார், ஆபிரகாமை போல் ஆசீர்வதிப்பார், ஈசாக்கை போல் ஆசீர்வதிப்பார்லாம் சொல்லிவிட்டு அவ்விதமான ஆசீர்வாதங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்கு எந்த விதமான ஒரு வாழ்க்கை முறையோடு அவன் வாழ வேண்டிய தேவை ஏற்படும், எந்த விதமாக இறை உறவோடு இறை ஐக்கியத்தோடு தேவதோடு வாழ வேண்டும் என்பது தொடர்பான காரியங்களை பேச மாட்டார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் பெரும்பாலும் ஜனங்கள் விரும்புகின்ற விதமான ஆசீர்வாத தன்மையுடையவர்களை தான் பேசுவார்கள். அதே நேரத்தில் வாழ்க்கை முறை பேச மாட்டாங்க. இன்றைக்கு ஆவிக்குரிய சுபாவங்களை குறித்து பேசுகிற போதகர்கள் மிக குறைவு.
ஆசீர்வாதங்களை குறித்து பேசுகிறவர்கள் தான் வல்லமையான போதகர்கள் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆசீர்வாதங்களை குறித்து பேசினால்தான் ஜனங்கள் விரும்புவார்கள் மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் மலை பிரசங்கத்திலே பார்க்கும் பொழுது, ஆவியிலே எளிமை உள்ளவன் பாக்கியவான், சம சாந்த குணமுள்ளவன் பாக்கியவான், சமாதானம் செய்கிறவன் பாக்கியவான், நீதி நிமித்தம் பசிதாகம் கொள்கிறவன் பாக்கியவான், இருதயத்திலே சுத்தம் உள்ளவன் பாக்கியவான் என்று சொல்லுகிற பொழுது அது என்ன குறிக்கிறது? பண்புகளை குறித்து, சுபாவங்களை குறித்து, குணங்களை குறித்து. இன்றைக்கு ஆவிக்குரிய சுபாவங்களை குறித்து, ஆவிக்குரிய குணங்களை குறித்து, கர்த்தருக்கேற்ற விதமான சுபாவ ரீதியான காரியங்களை குறித்து பேசுகிற போதகர்கள் மிக குறைவு. ஆவிக்குரிய சுபாவங்களின் வாயிலாகத்தான் ஆசீர்வாதங்கள் வருகின்றது. ஆவிக்குரிய பண்பு நிலைகளின் பின்னால் தான் ஆசீர்வாதங்கள் வருகிறது. அவைகளை குறித்து ஒரு போதகர் பேசவில்லை என்றால், போதிய அளவு பேசவில்லை என்றால், ஆசீர்வதிக்கிறார் ஆசீர்வதிக்கிறார்னு மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் ஒரு கள்ள போதகருக்குரிய அடையாளத்தை கொண்டிருக்கிறார் என்று கூற முடியும். அவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி அடையாளத்தை கொண்டிருக்கிறார் என்பதை கூற முடியும். எனவே நீங்கள் அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இறுதியாக ஒரு போதகர் வல்லமையாக தோன்றுகிறார். ஆராதனையிலே வல்லமை தெரிகிறது, பிரசங்கத்திலே வல்லமை தெரிகிறது, பாடல்களிலே வல்லமை தெரிகிறது, அவர் சொல்லுகிற சாட்சிகளிலே வல்லமை தெரிகிறது. அவர் என்ன பிரசங்கம் பண்ணாலும் அவர் ஒரு பெரிய வல்லமையானவர் என்று நம்ப வைக்கிறது. அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், அவர் வெளிப்பாடுகளை சொல்லுகிறார், தரிசனங்களை சொல்லுகிறார், கையை காண்பிக்கிறவர்களை ஜனங்கள் விழுகிறார்கள், பெரிய பெரிய அற்புதங்கள் நடைபெறுவது போலெல்லாம் போலெல்லாம் தோன்றுகிறது. இருக்கட்டும். ஆனால் ஒரு போதகருடைய மிக முக்கியமான ஆவிக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? எவ்வளவு வல்லமையாக தோன்றுகிறார் என்பதல்ல, எவ்வளவு வல்லமையான ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழுகிறார். What about his lifestyle? That's more important. அவர் ஒரு ஆவிக்குரிய வலிமையான வாழ்க்கையை வாழுகிறாரா? இவருடைய வாழ்க்கை முறை, இவருடைய சுபாவ முறையை, பணம் பொருள் சம்பந்தமான காரியங்கள், இவருடைய நிலைப்பாட்டை, உலக பிரகாரமான காரியங்களை குறித்த இவருடைய பார்வையை எல்லாவற்றை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது இவர் நாம் பின்பற்றத்தக்க ஒரு மாதிரியாக இருக்க முடியுமா? அப்போஸ்தலன் பவுல் கூறுகிற பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்திலே, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சவாலாக சொல்லுகிறார். ஆம் அருமையானவர்களே, ஒரு ஊழியக்காரருடைய, ஒரு போதகருடைய வாழ்க்கை முறையை நாம் கவனித்து அவரைப் போல நாமும் வாழ்வதற்கு முன் வந்தால் அந்த வாழ்க்கை முறை வேதத்துக்கு முரணற்றதாக இருக்க வேண்டும், தேவனுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். அந்த விதமான ஒரு வாழ்க்கை முறை நீங்கள் நம்புகிற போதகரிடத்தில் இருக்கிறதா? நீங்கள் எந்த பிரசங்கியாருடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, போதனை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, அவருடைய வாழ்க்கை முறை நீங்கள் பின்பற்றத்தக்க ஒரு மாதிரியா? என்றால் வாழ்க்கை முறை மாதிரியாக இல்லாதவர்கள் கள்ள தீர்க்கதரிசிக்குரிய அடையாளத்தை கொண்டிருக்கிறார்கள். வல்லமையாக போதிப்பார்கள், வல்லமையாக பாடுவார்கள், வல்லமையாக ஆராதனை நடத்துவார்கள், தங்களிடத்தில் ஒரு பெரிய வல்லமை புறப்படுகிறது போன்று பல காரியங்கள் செய்வார்கள். வாழ்க்கையில வல்லமை இருக்காது, சுபாவ வல்லமை இருக்காது. பண விஷயத்தில் தோற்று போயிடுவாங்க, பொருள் விஷயத்தில் தோற்று போயிடுவாங்க, இச்சை விஷயத்தில் தோற்று போயிடுவாங்க. உலகத்துக்கேற்ற ஆடம்பரம், உலகத்துக்கேற்ற பகட்டு, உலகத்துக்கேற்ற பார்வை, உலகத்துக்கேற்ற ஆசை.
எனவே இவைகளிலே ஒருவர் வித்தியாசமாக வாழுகிறாரா என்பதை கவனிக்க வேண்டும். அதுதான் உண்மையான போதகருக்குரிய அடையாளம். எனவே நீங்கள் நம்புகிற போதகர், நீங்கள் நம்புகிற உபதேசி ஒரு கள்ள போதகராக இருக்க வாய்ப்புண்டு, ஒரு கள்ள உபதேசியாக இருக்க வாய்ப்புண்டு, ஒரு கள்ள தீர்க்கதரிசியாக இருக்க வாய்ப்புண்டு. அவர்களை இங்கே சோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். சோதித்து பாருங்கள், விழிப்புடன் வாழுங்கள். நீங்கள் ஆரோக்கியமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ விரும்பினால் உங்கள் போதகர் எப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய ஆரோக்கியமுடைய போதனை உடையவராக இருக்கிறதை கவனியுங்கள். அதன் மூலமாகத்தான் ஒரு சரியான ஆவிக்குரிய வாழ்க்கையின் பாதையில் தொடர்ந்து செல்ல முடியும்.